வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். நம்ம சமூகத்தோட எதிர்காலத்தையே வடிவமைக்கிற இளம் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கதைகளை, அவங்க செஞ்ச சாதனைகளை நாம எப்படி பாதுகாக்க போறோம்? இத புரிஞ்சுக்க லேகாஸ்ரீங்கிற ஒரு சூப்பரான இளம் தலைவரோட கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், நம்ம சமுதாயத்துல எத்தனையோ இளைஞர்கள் நல்ல விஷயங்களை செய்றாங்க. ஆனா காலப்போக்குல அவங்க கதைகள்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடுது. அப்படி ஆகாம அவங்களோட கதைகள் அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய உத்வேகமா இருக்கணும்னா நாம என்ன செய்யணும்? சரி, இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதில சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது எஸ்டிஒய்சி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு புதுமையான திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற இளையர்களோட கதைகளை ஒரு டிஜிட்டல் காப்பகத்துல சேகரிச்சு எல்லாரும் பாக்குற மாதிரி பகிர்ந்துக்கிறாங்க. சோ அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறதும் ஒரு தனித்துவமான இளம் தலைவரோட பயணத்தை தான்.
அப்படியாப்பட்ட அந்த இளம் தலைவர் யாருன்னு கேக்குறீங்களா? அவங்க தான் குமார் லேகாஸ்ரீ. இந்த மின்னிலக்க காப்பகம் எந்த மாதிரி தலைமைத்துவத்தை கொண்டாட விரும்புதோ அதுக்கு லேகாஸ்ரீ ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம்.
லேகாஸ்ரீய பத்தி பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அவங்க ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர், அதாவது டெக்னாலஜில ரொம்ப முக்கியமான ஒரு வேலையில இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, பரதநாட்டியம், கர்நாடக இசைன்னு கலைத்துறையிலயும் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்க.
இப்போ அவங்களோட தலைமைத்துவ பயணத்துல ஒரு முக்கியமான கட்டத்தை பத்தி பார்க்கலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சிங்கப்பூர் மேலாண்மை கழகத்தோட தமிழ் இளையர் சங்கத்துக்கு தலைவரா இருந்திருக்காங்க. அதுவே அவங்க திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
ஒரு தலைவரா அவங்க சும்மா நிகழ்ச்சிகளை நடத்திட்டு போகல, உண்மையிலேயே ஒரு சமூகத்தை ஒன்னு சேர்த்தாங்க. இப்போ பாருங்க, ஒரு பக்கம் பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதிரி பெரிய கலாச்சார விழாக்களை நடத்தி நம்ம பாரம்பரியத்தை மாணவர்கள் கிட்ட உயிர் போட வச்சுக்கிட்டாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சிபிஏஎஸ்னு சொல்லப்படுற சிறப்பு தேவையுள்ள மாணவர்களுக்கான பள்ளியோட சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. இது அவங்களோட சமூக பொறுப்புணர்ச்சிக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இல்லையா?
லேகாஸ்ரீயோட தலைமைத்துவத்துல ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, எல்லாரையும் அரவணைச்சிட்டு போனதுதான். சும்மா கொண்டாட்டங்கள் மட்டும் இல்லாம சிபிஎஸ் பள்ளி குழந்தைங்களோட சேர்ந்து தீபாவளிய கொண்டாடினது அவங்களோட பரந்த மனப்பான்மையை காட்டுது.
ஆனா இந்த பயணம் ஒன்னும் சுலபமா இருந்திருக்காதே இல்லையா? படிப்பையும் பாத்துக்கணும், சமூக பணிகளையும் செய்யணும். இது ரெண்டையும் சமநிலைப்படுத்துறது பெரிய சவால். ஆனா அவங்க ரொம்ப ஸ்மார்ட்டா செயல்பட்டாங்க. வேலைய கரெக்டா டீம் கிட்ட பிரிச்சு கொடுத்தாங்க. சோஷியல் மீடியா மாதிரி டிஜிட்டல் வழிகளை நல்லா பயன்படுத்தினாங்க. அதுக்கு மேல ஒரு சூப்பரான டீம் ஒர்க்க உருவாக்குனாங்க.
சரி, இவ்ளோ உழைப்பு, இவ்ளோ திறமையான தலைமைத்துவம், இதுக்கு என்ன பலன் கிடைச்சது? அவங்களோட முயற்சிகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, என்னென்ன அங்கீகாரங்கள் கிடைச்சதுன்னு இப்ப பார்க்கலாம்.
சில சமயம் எண்கள் பேசும். அவங்க நடத்தின பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விழாவுல நூத்துக்கும் அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்துகிட்டாங்க. இதுவே சொல்லுது அவங்க சக மாணவர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு.
அவங்களோட வெற்றி வெறும் கூட்டத்தோட நிக்கல. மாணவர் சமூகத்துல அவங்க ஏற்படுத்தின அந்த ஆழமான தாக்கத்துக்காக செம் சார்புல தாக்க விருது, அதாவது இம்பாக்ட் அவார்டு கொடுத்து கௌரவிக்கப்பட்டாங்க. இது அவங்க தலைமைக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்.
நன்றியுள்ளான் அறிவு வளர்க்கும் நூறு பழமொழி இருக்கு. ஒருவேளை இதுதான் லேகாஸ்ரீயோட தத்துவமா இருக்கலாம். தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளுக்கும் தன்னோட வேலை செஞ்சவங்களுக்கும் அவங்க காட்டுன அந்த நன்றி உணர்வு தான் அவங்க வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்கலாம்.
லேகாஸ்ரீயோட பயணம் வெறும் காலேஜ் கேம்பஸோட முடியல. சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றமான எஸ்டிஒய்சில தன்னோட பங்களிப்பை இன்னும் பெரிய லெவல்ல தொடர்ந்தாங்க. இப்போ எஸ்டிஒய்சி நடத்தின உச்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை பத்தி பார்ப்போம். இது சும்மா ஒரு ஃபங்க்ஷன் இல்ல. நம்ம இளையர்களோட பாட்டு, நடனம், குறும்படம்னு எல்லா திறமைகளையும் வெளி கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். இந்த முக்கியமான நிகழ்வை ஒருங்கிணைஞ்ச டீம்ல லேகாஸ்ரீயும் ஒரு முக்கியமான ஆள். உச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எவ்ளோ பெரிய வெற்றின்னு இந்த நம்பர்ஸ் பார்த்தாலே தெரியும். நூத்தி ஒரு பேரு இந்த மேடையில பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதை பார்க்க முன்னூறுக்கும் அதிகமானவங்க வந்திருக்காங்க. இது இளையர்கள் மத்தியில எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா லேகாஸ்ரீயோட கதை இதோட முடியல. அவரோட தலைமைத்துவ பயணம் ஒரு புது, இன்னும் உயரமான கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. அவங்க இன்னும் வளர்ந்துட்டே இருக்காங்க.
அவங்களோட வளர்ச்சி எவ்ளோ வேகமா இருக்குன்னு பாருங்களேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உச்சம் நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர்ல ஒருத்தரா இருந்தாங்க. ஆனா அடுத்த வருஷமே, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அதே நிகழ்ச்சிக்கு அவங்க தான் தலைவர். யோசிச்சு பாருங்க, ஒரே வருஷத்துல இவ்ளோ பெரிய முன்னேற்றம். இது அவங்களோட திறமைக்கும் கடின உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு சரியான அங்கீகாரம்.
சரி, இப்ப நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். எஸ்டிவைசியோட மின்னிலக்க காப்பகம் எந்த மாதிரி இளந்தலைவர்களோட கதைகளை பாதுகாக்கணும்னு நினைக்குதோ, அதுக்கு லேகாஸ்ரீயோட கதை ஒரு நிஜமான வாழும் உதாரணமா இருக்கு.
கடைசியா இந்த கேள்விய உங்ககிட்டே விட்டுட்டு போறேன். உங்களை சுத்தி உங்க சமூகத்தோட எதிர்காலத்தை யார் வடிவமைக்கிறாங்க? அந்த மாதிரி இளம் தலைவர்களை கண்டுபிடிங்க, அவங்க கதைகளை கொண்டாடுங்க. அந்த மரபை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குவோம்.